இங்க ஒரு ஊர்ல ஒரு கணவன் மனைவி அவங்க வீட்டு பக்கத்திலே இருக்கிற ஒரு ஏரியில நைட்டு யாருக்குமே தெரியாம குளிக்கிறாங்க. குளிச்சது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேருக்குமே பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பும் நடக்குது. மறுநாளும் அந்த ஏரியில குளிக்கிறதுக்காக வீடனா லாக் பண்ணிட்டு வெளியில கிளம்பும் போது ஒருத்தன் பாத்துறான். அவன் சும்மா இல்லாம அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்குனா கால் பண்ணி வர வச்சிடுறான். இவங்களும் முன்னாடி மாதிரியே அந்த ஏரியில குளிச்சுட்டு எப்பவும் போல பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. இதனா ஃபாலோ பண்ணிட்டு வந்த இந்த நாலு பேருமே அதை வீடியோவா எடுத்து வச்சிடுறாங்க. யாரோ ஒரு சவுண்ட் கேட்டதும் இவங்க ரெண்டு பேரும் ஓடலான்னு பார்க்கும்போது அந்த நாலு பேருமே இவங்கள புடிச்சிடுறாங்க. அந்த கேங்ல இருக்கிற எல்லாருமே இந்த வீடியோவை சோசியல் மீடியால அப்லோட் பண்ணிடுறாங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருமே இவர் வெளியில வரும்போது இவர் ஒரு மாதிரி பாக்குறாங்க. அது இவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆக்சுவலா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பொண்ணோட வீட்டுல ஒத்துக்காதனால இவங்க ரெண்டு பேருமே ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிருப்பாங்க. ஆனா இதுல இந்த பையனோட அப்பாக்கு மட்டும் முழு சம்மதம் இருந்திருக்கும். நீங்க ரெண்டு பேருமே சந்தோஷமா இருக்கணும்னா அவங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ஒன்னா சேரணும். உனக்கு ஒரு குழந்தை பிறந்துட்டா அவங்க வீட்டுல இருக்கிற எல்லாருமே ஒன்னா சேர்ந்துருவாங்க. அந்த குழந்தை பிறக்கிறதுக்கான வழியை நீ பாருன்னு சொல்லிட்டு அவரு போனை கட் பண்ணிடுறாரு. இவரு டாக்டர்கிட்டனா போய் செக் பண்ணி பாக்குறப்ப இவரோட உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். அதனால குழந்தை பெக்கிறதும் தள்ளி போயிருக்கும். இந்த பிரச்சனையை சரி பண்றதுக்காக அந்த கிராமத்திலே இருக்கிற பழைய மருத்துவர்கிட்ட போய் நடந்த எல்லாத்தையுமே இவங்களும் சொல்றாங்க. அதுக்கு அந்த பெரியவரும் நீங்க ரெண்டு பேருமே ஜில்லுன்னு இருக்கிற ஒரு ஏரியில போய் குளிக்கணும், அது பக்கத்திலேயே பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருந்தீங்கன்னா உடனே குழந்தை பிறந்துரும்னு சொல்றாரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட இந்த கேங்ல இருக்கிற எல்லாருமே நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோனா லீக் பண்ணிட்டோன்னு அவர் வீட்டுக்கு போய் கதவனா தட்டி பார்த்தா கதவு பூட்டி இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப அசிங்கமா போனனால எந்த ஏரியில குளிச்சாங்களோ அந்த ஏரியிலேயே இவங்க ரெண்டு பேரு கையுமே ஒன்னா கட்டிக்கிட்டு அந்த ஏரியிலேயே ஒன்னா இறந்து போயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்ட மாதிரியே அந்த பொண்ணும் பிரெக்னன்ட் ஆயிருக்கா. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட அந்த கேங்ல இருக்கிற எல்லாருமே நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம்னு குற்ற உணர்ச்சியா இருக்காங்க.